Hi friends, welcome to Harirubakitchen. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான குடைமிளகாய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாகவும் செஞ்சுருக்கோம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புத்த புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மூணு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் பொன்னிறமாக ஆனாலே போதும். இந்த அளவுக்கு பொன்னிறமானதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்க்கறதால பொரியலுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம குடமிளகாவா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் குடமிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதும், ரொம்ப சின்ன சின்னதாலாம் கட் பண்ண வேணாம். இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குடமிளகாய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா வெந்துடும். எண்ணெயில இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். காய் நம்ம மூடி போட்டு தான் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டாலே சீக்கிரமாவே வெந்துடும். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காய் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குடமிளகாய் இப்பயே பாதி அளவு வெந்திருக்கு. குடமிளகாய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கணும். அதுல நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். தேங்காய் துருவல் சேர்த்து எதுவுமே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அதனால தான் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்க காரத்துக்கு எப்ப கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது.
இந்த குடமிளகாய் பொரியலுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான குடைமிளகாய் பொரியல் ரெடி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.